குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திருப்தி அதிருப்திங்கிறத வச்சு ஒரு அரசியல் இதுல நான் பேச விரும்பல. சுத்தி வளர்ச்சியெல்லாம் நாங்க எந்த முடிவும் எடுக்கல. நாங்க தேர்தல் நேரத்துல தேர்தல் முடிவு எடுப்போம்.
தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிற ஒரு மாநாடு. நாங்கள் நடுத்தெருவிலே நிற்கிறோம், எங்கள் குடும்பம் நடுத்தெருவிலே நிற்கிறது.
தேசிய மதுவிலக்கு கொள்கை வேணுங்கிறது எங்களுடைய மெயின் டிமாண்டு. அது கான்ஸ்டிடியூஷன்லேயே ஆர்டிகல் 47 அது சொல்லுது. அதனால திமுக அதிமுக எல்லாரும் சேர்ந்து இந்திய ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும், தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
இந்த வேங்கைவயல் சம்பவமா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவமா இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து திமுக மீது அதிருப்தி ஏற்பட்டிருக்கலாம். 2026க்கான சட்ட.
இல்லை, அதாவது திருப்தி அதிருப்திங்கிறத வச்சு ஒரு அரசியல் இதில் நான் பேச விரும்பல. பல விஷயங்கள்ல நமக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்கு, சில விஷயங்கள்ல திருப்தி இல்லாத விஷயம் கூட இருக்கும். அதனால வந்து இதை வச்சுக்கிட்டு ஒரு சுத்தி வளர்ச்சியெல்லாம் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கல. நாங்கள் தேர்தல் நேரத்தில் தேர்தல் முடிவு எடுப்போம். இந்த நேரத்தில் நாங்கள் வந்து மது ஒழிப்புக்காக ஜனநாயக சக்திகளுக்கு அறைகோல் விடுக்கிறோம்.
கள்ளச்சாராயம் அருந்தியதில் இந்த பகுதியில் 69 பேர் பலியாகும் அவலம், பேரவலம் நேர்ந்தது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போது நான் இங்கே வந்து 2 நாட்கள் உங்களோடு இருந்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். இயக்கத்தின் முன்னோடிகள் என்னோடு 2 நாட்களும் இருந்தார்கள். இந்த கட்சி ஒரு எளிய மக்களை வழிநடத்தக்கூடிய கட்சி, பெரிய பொருளாதாரம் உள்ள இயக்கமில்லை. ஆகவே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அப்போது காலமானவர்கள், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10,000 இழப்பீட்டுத் தொகையாக, ஆறுதல் தொகையாக வழங்கினோம். அதன் பிறகு மருத்துவமனையிலே இருந்து உயிரிழந்தவர்கள் மேலும் சில குடும்பங்கள் உள்ளன. அந்த குடும்பங்களுக்கு அதே 10,000 வழங்க வேண்டும் என்று எண்ணி இருந்தோம். நேரம் வாய்க்கவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு அந்த குடும்பத்தினருக்கு நாம் இந்த சிறிய உதவியை செய்திருக்கிறோம். அந்த பெரும் துயரம் நடந்தபோது உங்களை எல்லாம் சந்தித்ததோடு ஆறுதல் சொன்னதோடு மட்டுமில்லாமல் சென்னையிலே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆயிரக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்தோம்.
இந்த குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், 10 லட்சம் இழப்பீடு மட்டும் போதாது. அது மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றவர்களை கைது செய்வது மட்டுமே ஒரு நடவடிக்கையாக இருக்க முடியாது. ஒட்டுமொத்தத்தில் சாராயமே கூடாது, மதுவை ஒழிக்க வேண்டும், சாராய கடைகளை மூட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி பேசினோம். அத்துடன் இல்லாமல் அந்த கோரிக்கையை வலியுறுத்தக்கூடிய வகையில் செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியார் பிறந்த நாளன்று மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று நான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அறிவித்தேன். அது உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தகவல் கிட்டியிருக்கும். ஆனால் குறிப்பிட்ட அந்த தேதியில் அப்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் நடத்த முடியவில்லை. எனவே அதனை தள்ளி வைத்து வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி அந்த மாநாட்டை நாம் நடத்த இருக்கிறோம். லட்சக்கணக்கில் பெண்களை திரட்டி மகளிர் மாநாடாக அந்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிற ஒரு மாநாடு. நாங்கள் நடுத்தெருவிலே நிற்கிறோம், எங்கள் குடும்பம் நடுத்தெருவிலே நிற்கிறது. எனவே இந்த நாட்டையும் மக்களையும் எஞ்சியுள்ள மக்களையும் காப்பாற்றுங்கள் என்று கோரிக்கை வைக்கிற ஒரு மாநாடு. மதுபான கடைகளை மூட வேண்டும், கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் கிராமப்புறங்கள் வரையில் பரவிக்கொண்டிருப்பதை தடுக்கிற வகையில் அதையும் ஒழிக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் கட்சி, அரசியல் எல்லாவற்றையும் கடந்து ஜனநாயக சக்திகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்கள், எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அடையாளங்களை கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் ஓரம் வைத்துவிட்டு இந்த ஒற்றை கோரிக்கைக்காக, ஒற்றை நோக்கத்திற்காக, உயர்ந்த நோக்கத்திற்காக அணிதிரள வேண்டும் என்று அறைகூவல் விடுப்பதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.